இன்று பங்குனி மாத சுக்லபக்ஷ மகம் கிரக தோஷங்களை நீக்கவல்ல அற்புதமான நாள். நாம் பொதுவாகவே நவக்கிரக தோஷம் நீங்க வேண்டும் என்றாலோ, ஏழரை நாட்டு சனி கஷ்டங்கள் நீங்க வேண்டும் என்றாலோ, ராகு கேதுவின் தோஷங்கள் நீங்க வேண்டும் என்றாலோ, அந்த அந்த கிரகங்களுக்கு சம்பந்தப்பட்ட புண்ணிய ஸ்தலத்திற்கு சென்று அங்கு பூஜைகளும் விரதங்களும் இருந்து வழிபட்டு நம் கிரகதோஷங்களை நீக்கிக் கொள்வது வழக்கம். ஆனால் அனைவராலுமே அந்த புண்ணிய ஸ்தலத்திற்கு சென்று பூஜைகளையும் வழிபாட்டுகளையும் செய்ய முடியுமா என்றால் அது சந்தேகம்தான். அப்படிப்பட்டவர்களுக்கு நவக்கிரக தோஷங்கள் நீங்கவும், ஏழரை சனி கஷ்டங்கள் நீங்கவும், ராகு கேது தோஷங்கள் நீங்கவும் சாக்ஷாத் வியாச பகவான் அருளிய நவக்கிரக மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். சொல்ல முடிந்தவர்கள் திரையில் மந்திரம் தெரியும் பொழுதே பார்த்து சொல்லலாம். முடியாதவர்கள் காதால் கேட்டாலும் சொன்னதற்கு சமமான பலனையும் பெற முடியும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் ஜபா குசும சங்காசம் காஷ்யபேயம் மகாத்யுதிம் தபோரிம் சர்வ பாபாக்னம் பிரணதோஸ்மி திவாகரம் ததிசங்கதுஷாராபம் க்ஷீரோதார்ணவசம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர்முகுடபூஷணம் தரணீகர்ப்பசம்பூதம் வித்யுத்காந்தி சமப்ரபம் குமாரம் சக்திஹஸ்தம் தம் மங்களம் பிரணமாம்யஹம். பிரியங்குகலிகாஷ்யாமம் ரூபேணாப்ரதிமம் புதம் சௌம்யம் சௌம்யகுணோபேதம் தம் புதம் பிரணமாம்யஹம். தேவானாம் ச ருஷீணாம் ச குரும் காஞ்சனசந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகேஷம் தம் நமாமி ப்ருஹஸ்பதிம். ஹிமகுந்தமிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திரப்ரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யஹம். நீலாஞ்சனசமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்டசம்பூதம் தம் நமாமி சனைश्चரம். அர்த்தகாயம் மகாவீர்யம் சந்திராதித்யவிமர்தனம் சிம்ஹிகாகர்ப்பசம்பூதம் தம் ராஹும் பிரணமாம்யஹம். பலாசபுஷ்பசங்காசம் தாரகாக்ரஹமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யஹம் இதி வியாசமுகோத்கீதம் யப் படேத் சுசமாஹிதः திவா வாயதி வா ரௌத்ரௌ விக்னசாந்திர்பவிஷ்யதி. நரநாரீ நிருபாணாம் ச வேத்துஸ்வப்னநாசனம் ஐஸ்வர்யமதுலம் தேஷா ஆரோக்யம் புஷ்டிவர்த்தனம். கிரகநக்ஷத்ரஜாः பீட்டா தஸ்கராக்னிசமுத்பவாः தாः சர்வா பிரசமம் யாந்தி வியாசோ ப்ரூதே ந சம்சயः. இன்று நவக்கிரக தோஷங்களை தீர்க்கவல்ல அற்புதமான சுக்லபக்ஷ மகம் என்பதால் வீட்டில் சிறிதளவு சாதம் வடித்து அதில் எள்ளை சேர்த்து ஒரு கையாக பிடித்து அதை காகத்திற்கோ அல்லது ஏதாவது ஒரு பறவைக்கு உணவாக அளித்து விடுங்கள். பறவைகள் இல்லை என்றால் எறும்புகளுக்கும் தானமாக இந்த உணவை அளித்து இன்றைய பதிவில் பார்த்த இந்த நவக்கிரக மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்கள் அல்லது காதால் கேளுங்கள். உங்களுக்கு இருக்கும் கிரக தோஷங்களும் கிரக பீடைகளும் ஏழரை நாட்டு சனியின் தோஷங்களும் கஷ்டங்களும் ராகு கேதுவால் ஏற்படும் தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கிவிடும் என்பது இந்த வியாச பகவான் அருளிய ஸ்தோத்திரத்தின் பலஸ்ருதி. அற்புதமான இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே கட்டாயம் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.